உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார். மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய குறிப்பில் விநாயகர் புல்லாங்குழல் வாசிக்கும் காட்சியை ஸ்ரீ சைலத்தில் காணலாம். தேவக்கோட்டையில் உள்ள விநாயகர் காலில் சிலம்புடன் காட்சி தருகிறார். இவருக்கு சிலம்பணி விநாயகர் என்று பெயர். கையிலே பாம்பை பிடித்தபடி விநாயக பெருமான் சங்கரன் கோவிலிலே காட்சி தருகிறார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தியானத்தை பழகி கணபதியை வணங்க நற்பலனை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி இருபத்தி ஐந்தாவது நாள். சிவராத்திரி சமயபுரம் மாரியம்மன் விழா தொடக்கம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வைரமுடி சேவை. தாயாமங்கலம் முத்துமாரி அம்மன் பவனி. உலக சுகாதார தினம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி சதுர்தசி நள்ளிரவு இரண்டு ஐம்பத்தி நாலு வரை, அதற்கு பிறகு அமாவாசை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரட்டாதி காலை பதினொன்று நாற்பத்தி மூணு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, பலன் பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சனி வக்கர பயணம் பணமழையை தரப்போகிறார். அதிர்ஷ்ட ராசிகள் இவர்கள்தான், இவர்கள்தான் யோக ராசிகளும் கூட. சனி பகவான் வருகின்ற ஜூன் மாதம் வக்கர பெயர்ச்சி அடைகிறார். நான்கு மாதங்களுக்கு மேலாக ஒரு ராசியில் வக்கர பயணத்தை சனி பயணம் சனி பகவான் மேற்கொள்வார். அந்த வகையிலே கும்ப ராசியில் வக்கர பயணம் மேற்கொள்ளார். இதனால் சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்றன. நவகிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலங்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். இவர் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றுவார். நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்கி வருகிறார். இவர் நன்மை தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து ரெட்டிப்பாக திருப்பி கொடுப்பார். அதனால் சனி பகவானே சனி பகவானை கண்டாலே அனைவரும் அச்சப்படுவார். சனி பகவான் தற்பொழுது தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் தான் பயணம் செய்வார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பகவானின் ஆண்டாக கருதப்படுகிறது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தனது இடத்தை மாற்றுகின்றார். சனி பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் வருகின்ற ஜூன் மாதம் வக்கர பெயர்ச்சி அடைகின்றார். நான்கு மாதங்களுக்கு மேலாக ஒரு ராசியில் வக்கர பயணத்தை சனி பகவான் மேற்கொள்வார். அந்த வகையிலே கும்ப ராசியிலே வக்கர பயணம் மேற்கொண்டார். இதனால் சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்றார்கள். அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷ ராசி. உங்கள் ராசியின் பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வக்கரம் அடைகின்றார். இதனால் உங்களுக்கு திடீர் பண வரவு உண்டாகும். பொது மன தம்பதிகளுக்கு புது மன தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஒவ்வொரு துறையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தது ரிஷபராசி. உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டில் சனி பகவான் பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்ள போகின்றார். ஜூன் மாதம் முதல் உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்க போகிறது. நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்தது விருச்சிக ராசி. உங்கள் ராசியின் நான்காவது வீட்டில்தான் சனி பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இதனால் உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும்.
வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்ப உறுப்பினர்கள் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை அந்த பொது பலனை கேட்ட நீங்கள் இப்போ இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை அடுத்த பகுதியிலே ஒவ்வொரு ராசியாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக அன்பர்களது கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலையில் எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்கள் கேட்டு நல்ல பலாபலனை பெற வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாள் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நற்பலனை எட்டலாம். இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. போட்டிகளை சமாளித்து இறுதியில் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் வேலை பளு அதிகரித்தால் கூட திறமையும் கையாண்டு முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. குடும்பத்தில் அந்நிய நபர்களின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களை அந்நிய நபர்களிடம் பகிராதீர்கள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டிகளை சமாளித்து இறுதியிலே லாபம் அடைகின்ற வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் அலைச்சல் வேலை பளு அதிகரித்தாலும் திறமையை கையாண்டு முடிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியதிருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அந்நிய நபர்களின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களை அந்நியரிடம் அந்நிய நபர்களிடம் பகிராது. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதிக சிக்கனமாக இருந்து கொள்ளுங்கள். சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாக நடந்தேறும். தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளிகளிடத்து கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர்கள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதிக சிக்கனமாக இருந்து கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாக நடந்தேறும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளியிடம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இறுதிகள் சோதனையை சாதனையாக மாற்றுவீர்கள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். அதனால் கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களும் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வந்து நீங்கும். பணப்பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டி குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது அதிகவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு சிவபதிகம், சிவ வழிபாடு, கோளாறு பதிகம் போன்றவற்றை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை நிச்சயமாக மட்டுப்படும், கட்டுப்படும். கன்னியார் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள்.
எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். துலாம் ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவை சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களிலும் விவாதங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவை சாதிக்கின்ற நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்தும் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்தும் சாதகமாய் முடியும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர் மூலம் சுப நிகழ்ச்சிகளும் பேச்சுவார்த்தையும் நல்லபடியாக முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதில் துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுகிறது. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மகர ராசியை சார்ந்தவருடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவடைவதிலே தாமதங்கள் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாக முடித்து விட முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையிலே இருக்கும். காரியங்கள் முடிவடைவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்புகள் உண்டாகும்.
உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் என்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாக முடித்துவிட முடியும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார். அதிகார பதவிகளிலே இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார். அதிகார பதவியில் இருப்பவர் நட்பு கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம். தாயாரின் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். பெரிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்யவும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கோபத்தை குறைத்து கொண்டு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம். தாயாரின் உடல்நிலை கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்யும் கவனம் தேவை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.